அனைவருக்கும் வணக்கம். Welcome to all. 12th standard mathematics 12ஆம் வகுப்பு கணிதவியலில் மொத்தம் 12 சாப்டர்ஸ் இருக்குது. 12 யூனிட், 12 அத்தியாயங்கள் இருக்குது. ஒவ்வொரு அத்தியாயத்துலேயும் ஒவ்வொரு சாப்டர்லையும் உள்ள கொஷின்ஸை முதல்ல தெரிஞ்சுக்கிங்க. ஃபஸ்ட் சாப்டரில் பாருங்கள் 25, செகண்ட் சாப்டர் 25, அதே மாதிரி 5, 6 25, 10 25, 20 சாப்டர்ஸ்லாம் பாருங்கள். Fourth chapter 20, seventh chapter 20, ninth chapter 20, 11 12 20. அதுக்கப்புறம் எட்டாவது சாப்டரில் பார்த்தீங்கன்னா எயித் சாப்டரில் 15. அதுக்கப்புறம் தியரி ஆஃப் ஈக்குவேஷன் சாப்டர் 3ல் 10. இதெல்லாம் அந்த மொத்த கொஷின்ஸை ஆட் பண்ணி பார்த்தோன்னா 1 மார்க் கொஷின்ஸை, அப்ஜெக்டிவ் டைப் கொஷின்ஸை ஆட் பண்ணி பார்த்தா 250 கொஷின்ஸ் இருக்குது. நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி புரிஞ்சு படிச்சிருப்பீங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனாலும் எக்ஸாம் முன்னாடி நீங்கள் வந்து ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணும். அதுக்காக என்ன பண்ணுறேன், GeoGebra Work Sheet வந்து உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் கொடுத்துக்கிறேன். 12 சாப்டருக்கும் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இந்த 12 சாப்டருக்கான GeoGebra Work Sheet, GeoGebra பயிற்சித்தாள் கொடுத்துக்கிறேன். நீங்கள் ஒன்று ஒன்றா கிளிக் பண்ணி ப்ராக்டிஸ் பண்ணின்னு, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி தரவாக ப்ராக்டிஸ் பண்ணின்னு எக்ஸாம் போனீங்கன்னா போன உடனே ஆன்சர் கண்டுபிடிச்சிடலாம். அதனால் புக் பேக்லேருந்தே கொஷின்ஸ் கிட்டத்தட்ட 18 இல்லை 15லேருந்து 18க்குள்ளே புக்லேருந்தே வந்துடும். அதனால் முதல்ல வரும்னு நினச்சிக்கின்னு நம்ம புக் பேக் 1 மார்க்கை 250யும் படிச்சிருப்பீங்க. இருந்தாலும் ஜியோஜீப்ரா உங்களுக்கு ஒர்க் ஷீட்டும் தரேன். இது எங்கே இருக்குன்னா லிங்க் வந்து இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன். ஒரு ஒரு சாப்டரை கிளிக் பண்ணி பயிற்சி எடுத்திங்கன்னா, ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா அது வந்து உங்களுக்கு நல்ல மதிப்பெண்ணாக இந்த பயிற்சி வந்து தேர்வு எழுதும்போது உங்கள் நினைவில் கொண்டு உடனடியாக ஆன்சர் எழுதுறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். நன்றி, வணக்கம்.